வணக்கம். விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. இந்திய சமூக மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்த அரசாங்கம் சிறப்பு பிரிவை உடனடியாக அமைக்க வேண்டும் என மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் இதனை வலியுறுத்தினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் 13வது மலேசிய திட்டத்தை இன்று மக்களவையில் தாக்கல் செய்தார். இதில் முன்மொழிந்துள்ள இந்திய சமூக மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்த மித்ராவுக்கு அப்பால் இரு சிறப்பு பிரிவை அரசு அமைக்க வேண்டும் என்றார். இந்திய ஆலோசனை குழுவின் கீழ் ஒரு நிலையான சமூக பொருளாதார மேம்பாட்டு அறக்கட்டளை நிறுவப்பட வேண்டும் என்றும், இது சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான அமைச்சரவை குழுவின் செயலகமாகவும் செயல்படும். இந்திய ஆலோசனை குழுவின் கீழ் ஒரு தலைமை குழுவால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற மேலவைத் தலைவருமான அவர் அவ்வாறு தெரிவித்திருந்தார். நாடு முழுவதும் 38 முக்கிய பகுதிகளில் சமூக பொருளாதார மேம்பாட்டு பிரிவுகள் நிறுவப்பட வேண்டும் என்றும், அவை இந்திய மக்கள் தொகையில் 95% உள்ளடக்கிய பகுதிகளாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக இது தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்த வேண்டும் என்ற அவர், இந்த பிரிவுகள் உள்ளூர் நகர்ப்புற அரசு நிறுவனங்களில் திறமையான பணியாளர்களால் நிர்வகிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அடிமட்ட மட்டத்தில் ஒருங்கிணைப்பு, கண்காணிப்பு, முன்னேற்றத்தை இயக்குவதற்கு அரசாங்க சொத்தாக செயல்படும் என்று அவர் கூறினார். 13வது மலேசிய திட்டம், இந்திய சமூக செயல் திட்டம் 2.0 ஆகியவற்றின் இலக்குகளுக்கு ஏற்ப திட்டங்களை செயல்படுத்துவதில் மஇகாவின் முன்மொழியப்பட்ட பிரிவு தொடர்ச்சியை உறுதி செய்யும் என்றும் விக்னேஸ்வரன் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.